தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
விசா மூலம் இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுக்க நினைக்கும் அமெரிக்காவுக்கு பிரதமர் மோடி பதிலடி கொடுத்துள்ளார். குஜராத்தின் பாவ்நகர் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிரதமர் மோடி முப்பத்தி நான்காயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய அவர், இந்தியாவில் ஆற்றலுக்கு பஞ்சமில்லை, ஆனால் சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியர்களின் அனைத்து ஆற்றல்களையும் காங்கிரஸ் புறக்கணித்தது. அதனால் சுதந்திரம் அடைந்து அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு பிறகும் இந்தியா அதற்கு தேவையான வெற்றியை அடையவில்லை. காங்கிரஸ் அரசின் கொள்கைகள் நாட்டின் இளைஞர்களுக்கு பெரும் தீங்கு விளைவித்தன என்று குற்றம் சாட்டினார். இந்தியா இன்று வேகமாக முன்னேறி வருகிறது. உலகில் நமக்கு எந்த பெரிய எதிரியும் இல்லை. நமது மிகப்பெரிய எதிரி மற்ற நாடுகளை சார்ந்திருப்பதுதான். வெளிநாட்டு சார்பு எவ்வளவு அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு நாட்டின் தோல்வியும் அதிகமாகும் என்று பிரதமர் மோடி கூறினார். இந்தியா மற்ற நாடுகளை சார்ந்திருந்தால் நமது சுயமரியாதை பாதிக்கப்படும் என்று கூறிய மோடி, நூற்றி நாற்பது கோடி மக்களின் எதிர்காலத்தை மற்றவர்களிடம் விட்டுவிட முடியாது என்று கர்ஜித்தார். மேலும் எதிரியை நாம் தோற்கடிக்க வேண்டுமென்றால் சுயசார்பு இந்தியாதான் ஒரே தீர்வு என்று மோடி தெரிவித்தார். அமெரிக்காவில் பணிபுரியும் வெளிநாட்டு ஊழியர்களுக்கான ஹெச் ஒன் பி விசா விண்ணப்ப கட்டணத்தை அதிகளவு உயர்த்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் திட்டமிட்டுள்ளார். இந்த சூழலில் மற்ற நாடுகளை சார்ந்திருப்பதுதான் நமக்கு மிகப்பெரிய எதிரி என்றும் சுயசார்பு இந்தியாதான் அதற்கு தீர்வு என்றும் கூறி அமெரிக்காவுக்கு பிரதமர் சரியான பதிலடி கொடுத்துள்ளார்.